Pa Ranjith இயக்கத்தில் நட்சத்திரம் நகர்கிறது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் உலகமெங்கும்.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கண்ணு கொடுத்துருக்காங்க பிஜேபி திமுகவினர். இந்த கண்ணா லட்டு திங்க ஆசையான ஒரு பாட்டு தானே ஞாபகம் வருது.
ம். என்ன பாட்டு அது?
லவ் லெட்டரு எழுத ஆசைப்பட்டேன் எழுத முடியல, கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் கொடுக்க முடியலங்கிறது.
ம். ம்.
அவன் சைனா மேடுமா, இவன் பக்கா ஃப்ராடுமா.
ம். ம்.
இந்த சைனா மேடு பக்கா ஃப்ராடுங்கிற வரை காலையிலேருந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா வந்து Made In China அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து ட்விட்டர்ல பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதானே?
நான் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் நான் படுத்திக்கலப்பா.
Okay
நீங்க படுத்திக்கிட்டீங்கன்னா நிர்வாகம் பொறுப்பாகாது. ஷோக்குள்ள போயிடலாம்.
okay welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சரண்.
சிபி சக்கரவர்த்தி. கனடா நாட்டுல காமன்வெல்த் கூட்டமைப்பு நாடுகள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அறுபத்தி ஐந்தாவது சபாநாயகர்கள் அந்த மாநாட்டை வந்து நடத்தினாங்க.
ம். சூப்பர்.
இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பாகிஸ்தான் உள்ளிட்ட எல்லா நாடுகளும் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
சபாநாயகர்னாலே நம்ம சபாநாயகர், தமிழ்நாட்டு சபாநாயகர் அப்பாவும் வந்து கலந்துக்கிட்டாரு.
அப்பாவு. ம்.
நாடாளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா கலந்துக்கிட்டாங்க.
ம்.
நாட்டுல இருக்கிற பல்வேறு மாநில சபாநாயகர் கலந்துக்கிட்டாங்க.
ஓகே.
நேற்று வந்து இறுதி நாள் இல்ல, அப்ப எல்லா நாடுகளுமே அவங்களுடைய அந்த கொடிகளை ஏந்திட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம்.
அப்ப நம்ம சபாநாயகர்களுக்குமே கொடி, நம்ம மூவர்ண கொடிய பெருமிதத்தோட ஏந்திட்டு வந்திருக்காங்க.
ம். ம். ஓகே.
அங்கதான் ஒரு டெஸ்ட். நம்ம மூவர்ண கொடியில ஒரு டேக்லைனா மேட் இன் சைனாங்கிற அந்த வாசகம் வந்து இருந்திருக்கு.
ம். ம்.
இந்தியாவுடைய கொடி சைனால வாங்கப்பட்டிருக்கு. அந்த கொடியை எடுத்துட்டு போய் இவங்க வந்து வெக்கமே இல்லாம காமன்வெல்த் அந்த மாநாட்டுல அதை வேற வந்து
மாநாட். ம். கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஸ்பான்சர்ஷிப் வந்து சைனா கம்பெனி பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா ஆக்சுவலி அது இல்ல, அங்கிருந்து தான் இறக்குமதி செஞ்சாங்க நீ சொல்ற மாதிரி.
ம்
இதுதான் அப்பாவை வந்து பிடி பிடின்னு பிடிச்சிருக்காரு. ஏங்க ஒன்னா ரூபா கிடைச்சா பழம் வந்து கடையிலே கிடைக்குங்கிற மாதிரி நம்ம ஊர் திருப்பூர் சிவகாசியில ஆர்டர் கொடுத்தா இதை விட அழகா பட்டோலி வீசி பறக்கக்கூடிய கொடிகள் கிடைக்கும்.
ம் ஆ
இதை ஏன் சைனால இருந்து தான் இறக்குமதி பண்ணணுமா? இதுல இருந்தே தெரியுது உங்க லட்சணம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு.
அவரும் கேட்டிருக்காரு.
ம்.
அவர் தான் பார்த்த உடனே என்ன மேட் இன் சைனான் இருக்கு இந்திய கொடி இல்லைன்னு சொல்லிட்டு ஓம் பிர்லாட்ட போய் முறையிட்டு இருக்காரு.
ம்.
அவர் வந்து சிரிச்சிருக்காரு.
ம்.
அவருக்கு முன்னாடியே தெரியும் போல இருக்கு ஓம் பிர்லாவுக்கு.
ம்.
என்ன பண்றது இப்ப சம சிரிச்சு சமாளிக்கணுங்கிற மாதிரி சிரிச்சு சமாளிச்சிருக்காரு.
ம். ம்.
அப்பாவை பிடி பிடின்னு பிடிச்சிருக்காரு. சிவகாசி, கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற எல்லா இடங்கள்லயுமே ஒரு கோடி தேசிய கொடியை ஒரே நாள் வந்து தயாரிக்க முடியும்.
ம். ஆமா.
இங்க வந்து ஆர்டர் கொடுக்காம எதுக்கு வந்து சைனால இருந்து இவங்க வாங்கணும்?
ம். ம்.
என்னன்னா இண்டிபெண்டன்ஸ் டேல பிரைம் மினிஸ்டர் வந்து மேட் இன் இந்தியா வந்து உறக்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம்.
ஆத்ம நிர்பார் பாரத், எல்லாமே இந்தியாவுடைய பொருட்களை தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சபாநாயகர் மாநாட்டிலேயே இந்தியர்கள் தயாரிச்ச அந்த கொடி எடுத்துட்டு போகாம சைனால இருந்த கொடி எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அப்ப இவங்க சொல்றது ஒண்ணு செயல் ஒன்னா தானே இருக்கு.
நிச்சயமா. ம்.
இதுதான் இவங்க லட்சணமா? எல்லா புகழும் மோடிக்கே தான். இப்ப இந்தியா முழுக்க எதிர்கட்சிகள் இதை தூக்கி வச்சுட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த பேச்சுல வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல.
நிச்சயமா என்னதான் சொல்ல முடியும். அதான் வந்து ஆதாரபூர்வமா அப்படியே மேட் இன் சைனான்னு அழகா அப்படியே தெரியுது டேக்லைன் மாதிரி.
ம். ம்.
சோ ஒண்ணுமே பண்ண முடியாது. தற்சார்புலாம் வந்து நமக்கு தான், நீங்க வாங்குங்கன்னு சொல்றதுக்கு மட்டும்தான் ஒழிய தேசப்பற்றுலாம் நமக்கு தான், அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த விஷயங்கள்லாம்.
பிஜேபி காரங்க பதில் சொல்ல வேணாம்னா உண்மையான தேசபக்தர்கள் இதுக்கு வந்து பதில் சொல்லட்டும், சரிங்களா?
ம். நிச்சயமா சொல்லுவாங்க.
என்னன்னா இப்பதான் வந்து இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு முப்பது கோடி தேசிய கொடிகள் விற்பனையாச்சு, அதன் மூலமாக ஐநூறு கோடி வந்து வருமானம் வந்துச்சுன்னா பெருமையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
இப்ப என்ன ட்விஸ்ட், சைனால இருந்து வாங்கிட்டு வந்த கொடிய வித்திருக்காங்கிறதான தெரிய வருது இதுல.
ம். ம். ஆமா, நிச்சயமா, நிச்சயமா. ஏ ம்.
அதுல பாருங்கன்னா இப்ப ஐநூறு கோடினால நெசவாளர்களுக்கு எந்த பயனுமே இல்லை.
ம். ம்.
இதனால ஃபுல்லா வந்து பாலிஸ்டர் முன்னாடி எல்லாம் கதரை தாண்டி எந்த இதுலயுமே இருக்காது தேசிய கொடிங்கிறது.
ம். ம்.
இப்ப பாலிஸ்டர் வந்துச்சு, வேற வேற மெட்டீரியல்ல தேசிய கொடியெல்லாம் ஏத்துனாங்க. இப்ப அதை தாண்டி வேற நாட்டுல முக்கியமா வந்து சீனானாலே இந்தியாவுக்கு வந்து பிடிக்காது.
ம்.
ஆனா அங்கு வந்து வாங்கி வாங்க வந்த ப்ராடக்டை போய் வந்து காமன்வெல்த்ல
ம். சந்தி சிரிக்க வச்சிருக்காங்க. ஹர் ஹர் திரங்கா நமக்கு.
நியாயமா?
ஆமா, நிச்சயமா நமக்கு மட்டும் சொல்லிட்டு அவங்க வந்து அங்க வந்து சந்தி சிரிக்க வச்சிருக்காங்க இந்திய அரச.
ம். ம்.
உண்மையிலே வெக்கக்கேடான ஒரு செயல் இது. ஆனா வந்து இப்ப எப்பவுமே இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தா உடனே மறைக்கிறதுக்காக சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க.
ஆமா.
என்னன்னா சில பாப்புலாரிட்டியில இன்னைக்கு உலக லெவல்ல புகழக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அடிக்கடி இந்த மாதிரியான சர்வே வரும். மார்னிங் கன்சல்டன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் வந்து ஒரு சர்வே எடுத்துதான் இதுல வந்து வாக்களிச்சவங்க எல்லாம் பார்த்தோம்னா மேக்சிமம் அதுல வந்து இந்தியர்களா தான் இருப்பாங்க.
ம்.
அப்படி வந்து ஒரு சர்வேல எழுபத்தைந்து சதவீதம் பேர் வந்து ஓட்டு போட்டு உலகின் நம்பர் ஒன் பாப்புலாரிட்டி ஃபேம் மிக்க ஒரே தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு மோடியை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப மேட் இன் சைனா மேட்ச் ஆயிடுச்சா, எல்லாரும் அதை வந்து மறந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா டிஜிட்டல் இந்தியானா ஓகே, இது ஆன்லைன் நடந்த சர்வேவா இருக்கும், குத்துங்கப்பா ஓட்ட அப்படின்னா குத்த போறாங்க வேலில் இருக்கிற எல்லா இந்தியர்களுமே.
ம். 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 ஆமா. ரெண்டாவது இடத்துல மெக்சிகோ அதிபர் ஆண்ட்ரூஸ் மேனுவல், மூணாவது இடத்துல இத்தாலி பிரதமர் மரியோ டிராக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குலாம் வந்து அறுபத்தி மூணு ஐம்பத்தி நாலு சதவீதம் தான். அவ்வளவு ஏன் வெக்கக்கேடு, ஜோ பைடனுக்கே வந்து நாற்பத்தி ஒரு சதவீத ஓட்டோட அஞ்சாவது இடம் தான் கொடுத்திருக்காங்க மக்கள். பாத்துக்க, அந்த அளவுக்கு வந்து மேட் இன் சைனா அப்படிங்கிற விஷயம் இப்ப மறந்துருச்சு பாரு. ம்.
ம-, அது வந்து நீங்க சொல்றதுனால அதெல்லாம் மறந்துடுவாங்களா? மக்கள் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க இவங்க.
ம். ம்.
ஆனா ஹர்கர் திரங்கா, ஆத்ம நிர்பார், மேட் இன் இந்தியா, இது எல்லாமே வந்து சொல்லாதான் இருக்கு, செயல் வடிவம் எதுவுமே பெறல.
ம். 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 ம்.
பட்டேல் சில பலாயிரம் கோடிக்கு வந்து சைனால இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க, அடுத்து தேசிய கொடியும் வந்து வாங்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா சீனா எதிர்ப்புன்னு வேற சொல்லிப்பாங்க இவங்க.
அங்க வந்து அஞ்சாவனூர் மாவட்டத்துல இப்பவே வந்து அங்க பில்டிங் எல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
நேத்து அந்த வீடியோ வேற பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. இந்திய எல்லையில அவங்க இருக்கக்கூடிய அந்த பீப்புள் லிபரேஷன் ஆர்மி வந்து கட்டடங்கள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து காட்சிகள் அப்படியே இன்னைக்கு வந்து வெட்ட வெளிச்ச அம்பலம் ஆயிட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டு ஒரு பக்கம் வந்து நம்பர் ஒன் பாப்புலாரிட்டியில தலைவர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்னதான் உண்மையை மறைக்க நினைச்சாலுமே அது வெட்ட வெளிச்சம் ஆயிரும் அப்படிங்கிறதா இன்னைக்கு மேட் இன் சைனா கொடி பறந்த லட்சணம்.
என்னங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, அவங்க சொல்லுவாங்க கரெக்டா. சரி, ஓகே. அப்படியே நம்ம இந்த பக்கம் தெற்கு பக்கம் தெற்கு நோக்கி வரலாம்.
வடக்குல எப்படி அவங்க பிஜேபி அப்படியோ, இங்க வந்து தெற்குல டிஎம்கே இப்படிதான் இருக்கு.
ம்.
ஏவா வேலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருன்னா, டிஎம்கே வந்து அந்த எட்டு வழி சாலை போடுறதுக்கு எதிர்க்கல, எதிரி இல்ல, விவசாயிகளை வந்து அழைச்சு பேசி அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதான் டிஎம்கே வந்து அப்ப எதிர்கட்சியா இருந்தப்ப வந்து சொல்லுச்சு.
ம். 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 ம்.
சட்டமன்ற குறிப்பை வேணா நான் வந்து எடுத்து காட்டுறேன், எட்டு வழிச்சாலை போடக்கூடாதுன்னு திமுக எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லைங்கிறத ஆணித்தரமாக அடிச்சு ஏவாவேலு வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடியே சொன்னாரு.
ம். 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 போன வருஷம் தான் நம்ம வந்து சோலையே பேசியிருக்கோம். இது வந்து பயங்கரமா எடப்பாடி வந்து எப்படியாவது கட்டியே தீருவோம் அந்த சாலையை அப்படின்னு சொல்றதுக்கு திமுக கடுமையாக எதிர்க்கிறது அப்படின்லாம் சொல்லி
அவர் மறந்துட்டாரு போல. இல்ல ஏவா வேலு வந்து அவருடைய தலைவர் ஸ்டாலின் அறிக்கையை படிக்கிறது இல்லையா அப்படிங்கிறது தெரியவே இல்லை.
ம். ம். ம்.
இப்ப ஸ்டாலினுடைய அறிக்கையை வந்து நாம தான் எடுத்து வெளியிட்டு இருந்தோம் சமூக வலைத்தளங்கள்ல.
ம்.
அதுல தெல்ல தெளிவாக இருக்கிற அந்த வார்த்தைகள் எல்லாமே இப்ப நான் அந்த வார்த்தைகள் கூட நான் வந்து படிக்கிறேன்.
ம். ம். ம்.
தமிழக மக்கள் வாழ்வாதாரத்துடன் பாஜக அரசு இனிமேலும் விபரீத விளையாட்டு நடத்தாமல் சேலம் எட்டு வழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்துவதற்காக உச்சநீதிமன்றத்தில் செய்துள்ள மேல்முறையீட்டை உடனடியாக திரும்ப பெற வேண்டும்.
ம்.
கடுமையான எதிர்ப்புக்குள்ளாகியுள்ள இந்த சாலை திட்டத்தை கைவிட்டு விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் மாற்று வழிகளை யோசிக்க வேண்டும்.
ம்.
கைவிட்டு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன? ஏவாவேலுக்கு தெரியாதா? தமிழ் தெரியாதா?
ம். அவரே கைவிட்டுட்டாருன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை. மறந்துட்டாங்க. வசதியா, அதாவது தேசிய மறதிங்கிறது தேசிய வியாதின்னு சொல்லுவாங்கல்ல, இது அரசியல்வாதிகளுக்கு அப்படியே பொருந்தும். ஆனா நல்லா ஞாபகம் இருக்கு, இதுக்கு வந்து எவ்வளவு தூரம் எதிர்ப்பு குரல் வந்து தொடர்ந்து மு க ஸ்டாலின் வந்து சொல்லிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இன்னைக்கு வந்து ஆட்சி மாறினோடனே காட்சி மாறின மாதிரி இப்ப வந்து நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படிங்கிறது வந்து ஒரு வடிகட்டுன அரசியல் தனம் தான்.
சத்தியம் வேற பண்றாரு ஏவாவேலு.
ம்.
திமுக எங்க சொல்லுச்சு, நான் வேணா எடுத்து காட்டணுமா சட்டமன்ற குறிப்புகளை அப்படின்னு கேக்குறாரு. அப்ப ஸ்டாலினோட அறிக்கை என்ன?
ம்.
வானத்திலிருந்து திடீர்னு இப்ப வந்து குதிச்சுதா? எதிர்கட்சியா இருக்கிற பத்தாயிரம் கோடி ப்ராஜெக்ட் அவங்க ஆட்சியில போனாங்கன்னா அவங்களுக்கு பாதி கமிஷன் போயிரும்ல, அதனால அப்ப தடுத்துட்டு இப்ப இவங்க வந்த உடனே பழசெல்லாம் வந்து மக்கள்லாம் மறந்துடுவாங்க, பத்திரிகையாளர்லாம் மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்ப கொண்டு வராங்களா?
ம். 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 ம்.
எந்த விதத்துல நியாயம் அது?
இதுக்கு இதுக்கு பேர் வேற, அந்த சாலைக்கு வேற வேற பேர் வேற மாத்தி வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ ஒண்ணு பேச்சு, இப்போ ஒரு பேச்சா? பசுமை வழிச்சாலை
ஆனா எப்படியா இருந்தாலுமே வந்து நிலைப்பாடு வெவ்வேறு நிலைப்பாடா இருக்கிறது வந்து ரொம்ப அவங்களுடைய அந்த இதை காமிச்சிருது, இரட்டை நிலைப்பாடுங்கிறத காமிச்சிருது இப்ப.
அதான்
ம்.
காமிச்சிருது. இதுக்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்லுவாருங்கிறத எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏவாவேல் என்ன சொல்லுவாரு ஸ்டாலினுடைய அறிக்கைக்கு? அப்ப கூட்ட அறிக்கைக்கு அது தேதி வேற தெளிவா இருக்கு, ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபது.
ம். ம்.
சாரணர் இயக்கத்துக்கான அந்த தேர்தல் நடத்தப்படாமே ஒருமிதமாக தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஓகே.
யாருன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ம். இவர்
இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டிலேயே ரொம்ப
பாப்புலாரிட்டி ஹெச் ராஜா வந்து இதுக்கு வந்து ஒரு பிராண்ட் அம்பாசிடராகவே நியமிக்கலாம்.
அதேதான், ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கி அவர் தோல்வி அடைஞ்சாரு அடைஞ்சாரு. இந்த தேர்தல் பயங்கர பாப்புலாரிட்டி ஆயிடுச்சு.
அவர் தோல்வி அடைஞ்சிருக்கலாம் தேர்தலில், ஆனா மக்கள் மனசுல அவர் வெற்றி பெற்றாரு.
என்ன வெற்றி பெற்றாரு?
சாரணர் தேர்தல்னா அவர் பேர் ஞாபகம் வருதா இல்லையா? அவ்வளவுதான். சரி,
இப்ப வந்து மணிங்கிறவர் வந்து அவருடைய பதவி காலம் முடிஞ்சுது, அதனால ஒருமித்தமாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எல்லாரும் ஹெச் ராஜாவை தான் பாக்குறாங்க திரும்பி.
ஓகே. ம் ம் ம்
பாத்தீங்களா, நீங்க இருந்தப்ப போட்டிக்கெல்லாம் ஆள் வந்தாங்க, இப்ப பாத்தீங்களா யாருமே இல்லாம ஜெயிச்சுட்டு எல்லாம் போறாங்க.
அண்ணா போஸ்ட் எல்லாம் ஜெயிக்கிறாங்க, என்ன எல்லாம் என் நேரம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு அவரு. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னன்னா கட்சிக்குள்ளதான் வந்து அந்த நண்டு கதை தான் ஞாபகம் வருது. அந்த மாதிரிதான் வந்து சேலத்துல இப்ப இந்த எட்டு வழி சாலை ஞாபகம் வருது. சேலத்துல வந்து மாநகராட்சி மேயரா இருக்கக்கூடியவருக்கும் எம்பிக்கும், சேலம் மே எம்பிக்குமே வந்து பயங்கரமா முட்டல் மோதலா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. சேலம் எம்பியா இருக்கிறவர் இப்ப யாருன்னா எஸ் ஆர் பார்த்திபன். அவர் வந்து தேமுதிகல இருந்து வந்தவர்.
ஆமா.
எப்பவுமே மாற்றுக் கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பயங்கரமா அழகு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் திமுக. அவருக்கு டக்கு டக்கு டக்குன்னு சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும் அல்லது நாடாளுமன்ற தேர்தல் ஆகட்டும் வாய்ப்புகள் கொடுத்தாங்க. அவருமே வந்து கடுமையா உழைச்சு வெற்றிக்கனியை பறிச்சாரு. இப்ப என்னன்னா ட்விட்டர்ல புலம்பு புலம்புன்னு புலம்பி இருக்காரு மனுஷன்.
ஓ, ட்விட்டர்லயே புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, வெளிப்படையாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, வெளிப்படையாவே புலம்புறாரு. என்னை வந்து மதிக்கவே இல்லை. இருபது லட்சம் மக்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க ஒரு எம்பியா. ஆறு சட்டமன்ற தொகுதி உட்படுத்தப்பட்டதுதான் ஒரு எம்பி தொகுதி. ஆனா பாருங்க, என் கட்சியில இருக்கக்கூடியவங்களே சரி, இங்க இருக்கக்கூடிய ஒரு மேயரும் சரி, எம்எல்ஏவும் சரி, என்னை மதிக்கிறதே கிடையாது. ஒரு விழா ஒண்ணு நடத்துனாங்க. அதாவது இந்த களப்பணியில முன்கள பணியாளராக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்குலாம் வந்து வேட்டி சட்டை கொடுக்குற ஒரு ஃபங்க்ஷனா ஒரு எம்பிங்கிற முறையில என்னை வந்து கூப்பிட்டுருக்கலாம். ஆனா வந்து என்னை தொடர்ந்து என்னை உதாசீனப்படுத்துறாங்க. இப்படி இருந்தா நான் வந்து களத்துல மட்டுமே பணி செய்யக்கூடியவன் தான், என்னை புறக்கணிச்சாலும் பரவாயில்ல, நான் கழகத்துக்காக உழைப்பேன் அப்படிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. சோ உடனே இதை வந்து மேயர்ட்டே கேக்குறாங்க, ராமச்சந்திரன்ட்டே, என்னங்க இப்படி வந்து எம்பிக்கு நீங்க மரியாதையே கொடுக்கலையாமே அப்படின்னு சொன்னா அவர் வந்து சிம்பிளா ஒரே வார்த்தையை சொல்றாரு. இங்க பாருங்க, இது வந்து என் சொந்த காசுல அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேருக்கு நான் வந்து வேட்டி சட்டெல்லாம் எடுத்து கொடுத்தேன். சொந்த காசுல கொடுக்கறதுக்கு இல்லாம நான் வந்து எம்பியை வந்து பேர் போட முடியும், அது பேரு நான் தானே வாங்கிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் அதனாலதான் போடல அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதில் சொல்றாரு.
சரி, ஸ்டாலின் போட்டோ போட்டாங்களா இல்லையா?
அதெல்லாம் எல்லார் போட்டோவும் போட்டிருக்காங்க, எல்லார் போட்டோவும் இருக்கு.
உதயநிதி போட்டோ போட்டாங்களா இல்லையா? அப்புறம் ஏன் அங்க இல்ல? உதயநிதி வந்து என்ன அந்த சேலத்துக்கு கிட்ட அவர் வந்து இங்க திரு திருவல்லிக்கேணி எம்பியா இருக்காரு, அமைச்சராகவும் கிடையாது.
ஆமா,
அவர் போட்டோ பயன்படுத்துறாங்க, அந்த ஊர் எம்பி போட்டோ பயன்படுத்துறதுக்கு என்ன?
எம்பி போட்டோ வைக்கல. ஆமா, அதான் வந்து தொடர்ந்து என்னை அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய குரலா இருக்கு. கடைசியில இப்படி இவர் சொந்த காசு அப்படின்னு சொன்ன உடனே இப்ப என்ன பண்ணிட்டாரு, அவர் திருப்பி வேற ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. மாநகராட்சி ஆணையருடைய பணிகள்லாம் சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி கிறிஸ்துராஜ்ங்கிற ஒரு ஆணையர் அவர் தான் இந்த விழாலாம் வந்து சிறப்பா நடத்துறாரு அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டி ஒரு ட்வீட் போட்டு விஷயத்தை இப்போதைக்கு முடிச்சு வச்சிருக்காரு.
முடிச்சிருக்காரு.
ஆமா.
ஆக்சுவலி மேயருக்கு மேல ஒருத்தர் இருக்காங்கண்ணா, யாருன்னா அந்த ஏரியா மாவட்ட செயலாளர்.
ம் ம் ம்
அந்த ஏரியா மாவட்ட செயலாளருக்கும் பார்த்திபனுக்கும் ஆரம்பத்திலிருந்தே முட்டல் மோதல்.
ம் எம் ம்
ஆக்சுவலி டிஎம்கே என்ன நினைக்கிறேன்னா, கொங்கு பெல்ட் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணணும், எடப்பாடி கோட்டையிலேயே ஓட்டையப்படணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனா அதுக்கு முட்டுக்கட்டை யாருன்னா சேலத்துல இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர் தான்.
ம்
அவர் தான் யாரையுமே வளர விடாம எடப்பாடிக்கு ஆதரவா அடுத்து பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காராம்.
ம்
இது மேலிடத்துக்கு வந்து தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காராம் அந்த மாவட்ட செயலாளர்.
ஓகே, நோட் the point. ம்
நம்ம டீட்டெயிலா வந்து தகவலை திரட்டிட்டு வரும் நாட்கள் வந்து பேசுவோம்.
பேசுவோம்.
மேயர்லாம் அவரோட ஆள் தான், அந்த மாவட்ட செயலாளரோட ஆள் தான்.
ஆமா ஆமா, அதனாலதான் ம்
அதனால வந்து அவரெல்லாம் வரக்கூடாது, புரியுதான்னு உடனே ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி தான் அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களும் மேயர்களும் இருக்காங்க.
அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. ஓகே, காங்கிரஸோட சேர்ந்து கூட்டணி சேர்ந்து சேர்ந்து காங்கிரஸோட வாடகை எங்கேயும் அடிச்சிருச்சு போல இவங்களுக்கும்.
ஆமா, அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது ஆறுமுகசாமி ஆணையம்.
ஓகே. ம் ம் ம்
ஜெயலலிதா மரணத்துல மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு சர்ச்சையை கிளப்பி விட்டது யாருன்னா ஓ பன்னீர்செல்வம் தான்.
ம். ஆமா.
அதுக்கு பிறகுதான் ஆணையம் அமைக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம்.
ம்.
நீண்ட நெடிய விசாரணை, பல டைம் வந்து கால நீட்டிப்பு வந்து செய்யப்பட்டுச்சு.
ம். ம்.
ஸ்டாலின் அரசும் உத்தரவாதம்லாம் கொடுத்துருந்தாங்க, நாங்கள் அந்த ஆணையத்தை முறையா விசாரிச்சு அறிக்கையெல்லாம் வாங்குவோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து துரிதப்படுத்தி ஒரு வழியாக அந்த ஆணையம் வந்து அறிக்கையை மு க ஸ்டாலின் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க.
ம். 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 ஓகே. ம்.
மூணு நாளைக்கு முன்னாடி சமர்ப்பிக்க வேண்டியதுதான், ஆனா வந்து கோவை திருப்பூர்லாம் போயிருந்தார்ல, அதனால இன்னைக்கு போய் நேரடியாகவே சமர்ப்பிச்சிருக்காரு.
ம். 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 ம்.
அறுநூறு பக்கங்கள் இருக்கான், ஆங்கிலத்திலும் தமிழிலும் வந்து எழுதப்பட்டிருக்கான்.
ம். ம்.
ஆனா அறுநூறு பக்கங்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கேனா?
ஆமா, இதுக்கு இத்தனை வாட்டி வாய்தா மேல வாய்தா வாங்கின மாதிரி ஜவாப்பு கேட்டுட்டு அறுநூறுங்கிறது ரொம்ப கம்மி.
ஆமா,
இன்னைக்கு வரக்கூடிய ஒரு பாக்கெட் நாவல் கூட வந்து எழுநூறு பக்கத்தை தாண்டி போயிடுது. என்ன அது இவ்வளவு பெரிய ஒரு விஷயம்?
நூத்தி ஐம்பத்தி நாலு பேர்ட்ட விசாரிச்சிருக்கதா சொல்றாங்க.
ம்.
அவ்வளவு செலவு பண்ணிருக்காங்க,
ஆளுக்கு ரெண்டு பேராகிராஃப் பேசியிருந்தா கூட அது ஆயிரம் பக்கத்தை தாண்டி போயிருக்குமே.
நிறைய பேர் வேற விசாரிச்சாங்க அவங்க.
ம்.
ஆனா அறுநூறு பக்கங்கள் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
ஏன்னா தூத்துக்குடி அந்த துப்பாக்கி சூடு நடந்தது இல்ல, அந்த ஆணையம் கூட ஆமா ஆயிரக்கணக்கான பக்கங்களை சப்மிட் பண்ணிருக்காங்க.
ஆமா. ம். அருணா ஜெகதீசன் ஆணையம். ம். ம். ஆமா.
இது வந்து அறுநூறு பக்கத்துல இவ்வளவு வருஷங்களா விசாரிச்சு என்ன எழுதியிருக்காருன்னு தெரியல, கிறிஸ்பா எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
மேபி அதை படிச்சு பார்த்துட்டு தான் வந்து சொல்லணும்.
ரஃப் டிராஃப்ட் நிறைய எழுதுனேங்க, இது ஃபேர் டிராஃப்ட்டுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி. ம்.
ஆனா இதுலயுமே என்னன்னா சசிகலாவுக்கு சாதகமா தான் சில விஷயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா எய்ம்ஸ் குழுவே அதான் சொன்னாங்க.
ஓகே. ம்.
எய்ம்ஸ் குழு ஏன் அப்படி சொல்லுவாங்கன்னா, எய்ம்ஸ்ங்கிறது மத்திய அரசு கண்ட்ரோலு, சசிகலா ஓபிஎஸ் ஒன்னாக்கணும்னா சசிகலா மேல எந்த வந்து குற்றச்சாட்டும் இல்லாம அவங்க மேல ஒரு தூய்மையான எண்ணம் வரணும்ல, அதனால எய்ம்ஸ் சசிகலா அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். ம். ம்.
இப்போ வந்து டிஎம்கேவோட நிலைப்பாடுமே ஓபி சசிகலா அப்படிதான் போய்கிட்டு இருக்கு, அதனால சசிகலாவுக்கு பாதகம் இல்லாம தான் இந்த இது இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஓகே. ஓகே.
அறிக்கை வெளியே வந்தாதான் என்னங்கிறத டீட்டெயிலா தெரியும்.
ஓகே. எல்லா அறிக்கையும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்காம அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காரு மு க ஸ்டாலின்.
ஆமாண்ணா, நிறைய அறிக்கை இருக்குல்ல, அந்த ஆன்லைன் விளையாட்டுக்கான அறிக்கை வாங்கி வச்சாங்க.
ம். ம். ம்.
இந்த அதுக்கப்புறம் அதே லீக் ஆயிடுச்சு.
அருணா ஜெகதீசன், அப்புறம் இது ஆறுமுகசாமி ஆணையம்.
ஆமா,
அந்த ஆணையம்லாம் எதுக்கு அமைக்கிறாங்கன்னா உடனடியாக தவறுகளை களைந்து புதுவிதமான சட்டங்களை டக்கு டக்குன்னு இயற்றணும் அப்படிங்கிறதா மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.
ம்,
ஆனா வெறும் பேச்சளவுல டக்கு டக்குன்னு அதை ஸ்டெப் எடுத்த பிறகு அப்படியே அமைதியா இருக்கிறது வந்து கரெக்டான விஷயமே இல்லை.
ஆமா. ஏன்னா மே மாசமே தூத்துக்குடி எல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்க அவங்க. இப்ப என்ன மாசம், ஆகஸ்டே முடிய போகுது.
ம்.
இது வரைக்கும் வந்து கப்பு சுப்புன்னு இருந்தா கடைசி லீக் ஆனதுக்கு அப்புறம் எப்படி லீக் ஆச்சு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
ம்
என்ன? சரி, ஓகே. இந்த பக்கம் அதிமுக பக்கம் வருவோம். புதுசா ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்காரு. ஒரு ஒரு காலத்துல எம்ஜிஆரோட விசுவாசியா வாரிசு நான் தான் அப்படின்லாம் சொல்லி கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறேன் அப்படின்லாம் சொல்லி சூடுபட்டுக்கிட்ட K.Baghyaraj.
ம் ம் வாரிசு நான் தான் விஜய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, அவர் வந்து இவர் வந்து அந்த காலத்துல வாரிசுன்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஏன்னா ஆமா
ஐ மீன் நான் வாரிசு படத்தில் நடிக்கிறதுக்காக எம்ஜிஆர் வாரிசு நினைச்சிட போறாங்க விஜய். இல்ல இல்ல, வாரிசு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு விஜய் சொன்னேன்.
ஆமா ஏன்னா அந்த ரகசிய போலீஸ் நூறு படத்துல அப்பெல்லாம் வந்து எம்ஜிஆருடைய கலை வாரிசு அப்படின்னு சொல்லி பாக்கியராஜ் தான் வந்து சொல்லியிருந்தாரு. அவருமே எம்ஜிஆரே ஒரு மேடையிலே வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
சோ அந்த அளவுக்கு இருந்ததுனால அரசியல பெரிய ஆளா வருவாரு அப்படிலாம் பார்த்தாங்க. ஆனா அடுத்தடுத்து அவர் வந்து சைலண்ட் மோட்ல போனாரு. பிரச்சாரத்துக்கு மட்டுமே வந்து பயன்படக்கூடிய ஒரு ஆளா மாறி போனாரு.
ஸ்டார் பேச்சாளரா இருந்தாரு.
ஆமா, அப்படி இருந்தாரு. இப்ப வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஓபிஎஸ்ட போய் சேர்ந்து நான் அதிமுக இணைந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா புதுசா ஒண்ணு ஒரு உருட்டு வித்தியாசமா ஒண்ணு உருட்டுறாரு.
பா
போய் இபிஎஸ்டே போய் அதிமுகவை வலுப்படுத்துறதுக்கு நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எடப்பாடி மண்டையில அடிச்சு விரட்ட போறாரு. எடப்பாடி அந்த ஓபிஎஸ் உடைய கோஷ்டி கண்டாலே ஒரு அவர்ஷன் மூட்ல தான் இருக்காரு.
ம் ம் ஓபிஎஸ் சொன்னாலே அப்படியே டென்ஷன் ஆயிடுவாரு அவரு. ம் ம்
சரிண்ணா, ஆனா ஓபிஎஸ் உடைய களம் வந்து இப்ப வலுப்பட்டுருச்சா இல்லையா அதான் நீங்க பாக்கணும்.
ஆமா. ம்
பாக்கியராஜனா எப்பேற்பட்ட செல்வாக்கு படைச்ச ஒரு அரசியல்ல அவரு ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுத்துருக்காருன்னா ஓபிஎஸ் யாரும் அசைக்க முடியாது. இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் இருக்கிறவங்க யாரும் அசைக்க முடியாதுங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம் அசைக்கவே முடியாத மாதிரி போயிட்டு இருக்கா? ஓகே.
கள்ளக்குறிச்சி அந்த மாணவி வந்து மர்ம மரணம் அடைஞ்சாங்க. சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த மாணவியுடைய அம்மா வந்து தொடர்ந்து தமிழக அரசுகிட்ட முறையிட்டுட்டே இருந்தாங்க. இது வந்து அந்த பள்ளியை சேர்ந்தவர்கள் தான் என் பொண்ணை வந்து கொன்னுட்டாங்க, நீதி வேணும், நடைப்பயணம்லாம் செய்யப்படுறேன்னா அறிக்கையெல்லாம் வச்சு விட்டுருந்தாங்க அந்த அம்மா.
ஆமா. ம் ம் ஆமா. ம்
இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் நேரடியாக சந்திச்சு பேசினாங்க அந்த மாணவியோட அம்மா செல்வி.
ம் ம்
இப்ப ஸ்டாலின் உத்தரவு கொடுத்துருக்காராம், என்ன நடந்தாலும் சரி உண்மையா நாங்க வந்து விசாரிப்போம், குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு.
ம் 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 ம்
இப்ப வந்து ஜாமீன்ல வேற வெளியே வந்திருக்காங்க அந்த கள்ளக்குறிச்சி பள்ளியை சேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இப்போதைக்கு தான் ஜாமீன் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு, குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வரல, அதனால நிச்சயமா தண்டனை கிடைக்கும்னு நாங்க வந்து எதிர்பார்க்கிறோங்கிற மாதிரி அந்த மாணவியோட அம்மா சொல்லியிருக்காங்க,
ம் ம் ஓகே. இப்ப முதல்வர் வரைக்கும் வந்து பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
ம்
ஆனா ரெண்டு பே பிரேத பரிசோதனை நடந்தது இல்ல, முதல் பிரேத பரிசோதனைக்கும் ரெண்டாவது பிரேத பரிசோதனைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கும்னு வந்து சொல்றாங்க.
ம் சொல்றாங்க. ம்
இப்ப ஜிப்மர் மருத்துவமனை தான் அதை அலசி ஆராய்ஞ்சு சப்மிட் பண்ணணும் அவங்களுடைய அறிக்கையை.
ம் ஓகே. அந்த அறிக்கையும் வாங்கி கிடப்புல போடாம உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம வச்சுக்கலாம் அந்த இடத்துல.
ம். ம்.
அதே போல இன்னொரு வழக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடைபெற்ற ஒரு வழக்கு. இன்னைக்கெல்லாம் வந்து ஐஎஃப்எஸ் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் சொல்றோம்ல, நிதி நிறுவன மோசடி, ஆசை வார்த்தை காமிச்சு ஏமாத்துனதுலேயே முன்னோடி நிறுவனம்னா பாசி நிறுவனம்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா ஆமா, அப்பெல்லாம் நான் சின்ன பையனா இருந்தேன்.
ஆமா, ரொம்ப கதிரவன், மோகன்ராஜ், கமலவல்லி அப்படிங்கிறவங்க ஒரு மூன்று பேர் சேர்ந்து இந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சு ஒன்றல்ல ரெண்டல்ல ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒரு பேர்ல தொள்ளாயிரத்தி முப்பது கோடியை வந்து சுருட்டிட்டு உங்களுக்கு வந்து வட்டி நாற்பது சதவீதம் தர்றோம், ஒரே மாசத்துல தர்றோம் அப்படின்லாம் சொல்லி ஆசை வார்த்தையை காமிச்சு நல்லா வாரி சுருட்டிட்டு கொங்கு மண்டலத்துல ஃபுல்லா நிறைய மக்கள் இதனால ஏமாந்து போனாங்க.
ம்.
ஏமாந்து போனதுக்கு பிறகு கிட்ட ஆமா கரூர், அதான் கரூர் கொங்கு பெல்ட் தானே வரும்.
எங்க ஏரியா மக்களும் கரூர்லயும் இருந்தாங்க. ம்.
எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு கடைசியில வந்து நாமத்தை போட்டு கிளம்பலான்னு பிளான் பண்ணல.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிபிஐ விசாரணை வந்தது. சிபிஐ விசாரணைக்கு பிறகு கோயம்புத்தூர்ல சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கு வந்து நடந்தது.
ம்.
குற்றப்பத்திரிகையை சிபிஐ வந்து தாக்கல் செஞ்சது. ஆனா அவங்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரியல, ஐம்பத்தெட்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டதுக்கு அவங்க ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேரை வந்து வழக்குல சேர்த்துட்டு விசாரணை எல்லாம் நடத்தி கடைசியில குற்றப்பத்திரிகை எல்லாம் தாக்கல் பண்ணாங்க. இந்த வழக்கு நடந்து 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 இப்ப வந்து தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க.
அதுல அந்த கதிரவன்கிறவர் வந்து உடம்பு சரியில்லாம இறந்தே போயிட்டாரு போன வருடம். இப்ப வந்து மோகன்ராஜ், கமலவல்லி இந்த ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது எவ்வளவு அப்படின்னா இருபத்தி ஏழு ஆண்டு சிறை வந்து இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அதே போல நூத்தி எழுபத்தி ஒரு கோடி எழுபத்தி நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் அபராதமா அவங்களுக்கு வந்து விதிச்சிருக்காங்க.
நூறு கோடிக்கு மேல அபராதமா?
ஆமா, ஏன்னா இது ஏன் இவ்வளவு, ஏன் இப்படி ஒரு தொகையை வந்து நீதிபதி ரவி வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இந்த பாதிக்கப்பட்டவங்க ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு அவங்க எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அந்த அமௌண்ட்டை அவங்கள்ட்ட வந்து கட்டணமா வசூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெறும் ஆயிரம் பேரா வசூ இன்வெஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல.
ஐம்பத்தெட்டாயிரம் பேரு. அப்ப அவங்க என்ன, எங்களோட நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வந்து புலம்புறாங்க.
ம்.
கிடைச்ச வரைக்கும் இந்த ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேருக்கு வந்து இப்ப அவங்க எல்லாம் வந்து பயங்கரமா குதூகலமா எங்க பணம் எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா தொள்ளாயிரத்தி எண்பது கோடி எங்க இருக்கு, இப்ப வந்து மீட்டு மீட்கக்கூடிய நூத்தி எழுபது கோடி எங்க இருக்கு அப்படிங்கிறது தெரியல. சிபிஐ வேற அந்த கோர்ட் வந்து கண்டிக்க வேற செஞ்சிருக்கு. அப்ப மீதி உள்ளவங்க எல்லாம் பாவம் இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் நீதிபதி ரவி வந்து கேட்டிருக்காரு. நிச்சயமா பாவம். சிபிஐ வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்தது, ரொம்ப புயல் வேகத்துல வேற செயல்பட்டு இருக்காங்க. மீதி உள்ளவங்களுக்கும் அந்த பணத்தை வசூல் பண்ணி கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக நீதி நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு நம்ம நம்பலாம்.
ம். நீதிபதி பேசுறப்ப தலைமை நீதிபதியாக லலித் பதவியேற்றிருக்கிறார்.
ம் மோடி, லலித் மோடின்னு எனக்கு ஞாபகம் வருது. இவர் யு யு லலித் வெறும் எழுபத்தி நான்கு நாள் இந்த பதவியில வந்து இருக்க போறாரு. மும்பையில வந்து மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞராக கோலோச்சி உயர்நீதிமன்றத்துல வேலை பார்த்து அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக இருந்தவர். எழுபத்தி நான்கு நாள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து என் முன்னாடி எல்லாருமே அதான் கேள்விதான் கேட்கறாங்களாம்.
ம்.
வெறும் எழுபத்தி நாலு நாள்ல நீங்க என்ன பண்ணிட போறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்கறாங்க. ஆனா அவரு பெரியவர், இதுக்கு முன்னாடி இருந்தார்ல, அவர் பண்ண சாதனையில கொஞ்சமாவது என்னால பண்ண முடியும் அப்படிங்கிறத ஊடகங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு.
எத்தனை தீர்வு குடுக்கிறாரு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு முக்கியமான கட்சியை சேர்ந்தவங்கலாம் சொல்லிட்டு இருக்காங்களா இப்பவே?
அப்படி சொல்லியிருக்காரு. ஆமா, என்னன்னா அரசியல் சாசனத்தோடைய அந்த சாராம்சத்தை என்ன என்னுடைய இந்த குறைந்த நாட்கள்ல நான் வந்து செயல்படுத்துவேன். பட்டியலிடுறது தான் மிகப்பெரிய ஒரு பணி. எந்தெந்த வழக்கு முன்னிலை பெறணும், எது எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுல நான் ஸ்கோர் பண்ணிடுவேன். நீங்க வேணா பாருங்க, இந்த எழுபத்தி நாலு நாள்ல நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பாருங்க, ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்ப வைக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த இவரு நீதிபதியானதுக்கு ஒரு கட்சி வந்து பயங்கர சந்தோஷமா இருக்காங்க.
ம் ம் நீங்களே புரிஞ்சுக்குங்க, நீங்களே புரிஞ்சுக்குங்க.
எந்த கட்சிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
ஓகே.
இந்தியாவில் போலி பல்கலைக்கழகம் டெல்லியில் எட்டு, ஊபியில் நாலு, தமிழ்நாட்டில் ஒன்று கூட இல்லை செய்தி.
யாரை தேடுற? இல்ல தமிழ்நாட்டுல கல்வி பாதாளத்துல செல்லுதுன்னு அண்ணாமலை சொன்னாரு, அவரைத்தான் தேடுறேன். அவர் ஒரு மானஸ்தன்ல.
வீட்டை விட்டு வெளிநாடு போயிடலாம்.
ஆனா இந்த மொபைலை விட்டுட்டு தெருமுனை கூட போக முடியல. டெலிகேட் பொசிஷன்.
ஆமா, மொபைல் அடிக்ட்.
ஆமா,
சீனாவில் ஆர்டர் பண்ணி செய்தாலும் அது நம்ம நாட்டு தேசிய கொடிதானே.
புவி அப்படிங்கிறாங்க. அது என்னவோ வாஸ்தவம் தான்.
அதிமுகவை பழைய நிலைக்கு கொண்டு வர நானும் பாடுபடுவேன் பாக்கியராஜ்.
எது டயரை தொட்டு கும்பிடுவாங்கல்ல அந்த நிலைமைக்கா?
இல்ல யோகாசனம் போடுற நிலைமைக்கா?
இல்ல அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்த நிலைமை கொண்டு வர போறாராம்.
அவார்டு இன்னைக்கு யாருக்கு அப்படின்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் பாரத பிரதமர் மோடிக்கும் ரெண்டு பேருக்குமே கொடுத்துடலாம்
மோடிக்கும் குரூப்ல டூப்பாவே இருந்திருக்காங்க. எட்டு வழிச்சாலை நாங்க சொல்லவே இல்லையே, ஏதாவது சொல்லியிருக்கீங்கல்ல.
ஆமா அப்படின்னு சொல்லி அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க.
ஆத்ம நிர்பார் மேட் இன் இந்தியா, இதான் என்ன Made in China?
ஆமா, Made In China வந்து இன்னைக்கு ஆத்ம நிர்பார் ஆயிருச்சு. ஹர்கர் திரங்காலாம் வந்து நமக்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே தந்திரமான ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க ஸ்டாலின் அண்ட் மோடி.
ம்
அதனால ரெண்டு பேருக்குமே பஞ்சதந்திரம் அப்படின்னு அவார்டு கொடுத்துடலாம்.
ஆமா, பஞ்ச தந்திரிகளா இருக்காங்களாம்.
ஆமா. ம் ம் ம்
நம்ம இல்லைன்னா மறைச்சு என்ன மறைச்சாலும் சரி ஆஹ் கண்டுபிடிச்சு மக்கள் மன்றத்துல கொண்டு வந்துகிட்டே இருப்போம்.
ம்
கட்சி பாகுபாடே கிடையாது, எந்த சார்பும் கிடையாது.
ம் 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 சரிதான்.
யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான், யார் சரினாலும் அது சரிதான்.
Okay, Panchathanthiram award.
okay,
Okay, நன்றி நன்றி.
நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இம்பர்ஃபெக்ட் ஷோ இப்ப வந்து பாட்காஸ்ட்ல வர ஆரம்பிச்சிருக்கு, நிறைய நேர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
அதோட லிங்க்கும் நாங்க வந்து முதல் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் தரோம். நிச்சயமா வந்து கேளுங்க, சஜஷனும் வந்து சொல்லுங்க.
ம் okay, let us enjoy.
Thank you.
Pa Ranjith இயக்கத்தில் காளிதாஸ் ஜெயராம் துஷாரா நடிப்பில் நட்சத்திரம் நகர்கிறது. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று முதல் உலகமெங்கும்.